ஒரு ஆதிவாசி தப்பிச்சு நகரத்துக்குள்ள வந்துடுறாரு. அவருக்கு பயங்கர பசி. ஒரு விவசாய நிலத்துக்குள்ள போய் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து சாப்பிட்டுறாரு. இப்ப இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் அந்த ஆதிவாசியை பிடிச்சு மரத்துல கட்டி வச்சிடறாங்க. காவலாளிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்ப நீதிமன்றத்துல கொண்டு போய் அந்த ஆதிவாசி நிப்பாட்டிப்படுறாரு. ஏதோ ஒரு மொழியில அந்த ஆதிவாசி பேசுறாரு. அவர் பேசுற மொழி யாருக்குமே புரியல. அதனால ஒரு ப்ரொஃபஸரை கூப்பிடுறாங்க. மொழிபெயர்க்கிறதுக்காக அந்த பேராசிரியர் வராரு. இப்ப ஆதிவாசி கிட்ட அவருடைய மொழியில பேசுறாரு. அவருடைய பேரு, ஊரு, இது எல்லாம் கேட்கறாங்க. எதுக்காக இங்க வந்தான்னு கேக்குறாங்க. நான் வழி தவறி வந்துட்டேன்னு அந்த ஆதிவாசி சொல்றாரு. இப்ப நீ என்ன பண்ணினேன்னு எல்லாரும் கேட்கும்போது அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து சாப்பிட்டேன், பசிச்சது எடுத்து சாப்பிட்டேன்னு அவருடைய மொழியில சொல்றாங்க. இது எல்லாத்தையும் மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து அந்த ப்ரொஃபசர் சொல்லிட்டே வராரு. இவன் மீது திருட்டு பழி சுமத்தி இருக்குன்னு அவனுக்கு தெரியுமான்னு அந்த நீதிபதி கேட்கிறாரு. திருட்டு பழி அவன் மீது சுமத்தப்பட்டிருக்குன்னு அவன்கிட்ட சொல்லுன்றாரு. இப்ப அந்த ப்ரொஃபசர் அதை சொல்ல மறுக்கிறாரு, சொல்லவும் மாட்டுறாரு. அப்படியே நிக்கிறாங்க. ஏன் இதை சொல்ல மாட்டான்னு எல்லாரும் கேட்கும் போது அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு, இவங்க மொழியில திருட்டுன்ற வார்த்தையே கிடையாதுங்க. அடுத்தவர்கள் பொருளை எடுக்க வேண்டும்ன்ற எண்ணமே இவங்களுக்கு வராதுங்க. திருட்டே இவங்களுடைய மொழியில கிடையாதுங்க. நான் என்ன வார்த்தையை பயன்படுத்துவேன்னு தெரியலங்கன்னு அந்த ப்ரொஃபசர் அப்படியே நிக்கிறார். திருட்டுன்ற வார்த்தையே தெரியாத மனிதனுக்கு ஆதிவாசி, காட்டுவாசி என்று பெயர். எப்படியெல்லாம் திருடலாம், எப்படியெல்லாம் தப்பிக்கலாம் என்று தெரிந்த மனிதனுக்கு நாகரிகமான மனிதர்கள் என்று பெயர். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.